அசைவம்ன்றது இப்போ உங்க வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருக்குது, உங்க வீட்டில் நாலு கோழி இருக்குது. நீங்க போய் கூப்பிட்டீங்கன்னா அந்த கோழிங்க ஓடியாரும். நீங்க போயிட்டு உங்க வீட்டில் முருங்கை மரத்தை கூப்பிட்டீங்கன்னா காய் வருமா? ஏன்? அதுக்கும் உயிர் இருக்குது, அதுக்கும் உயிர் இருக்குது. ஆனா இது வரமாட்டேந்து அது வருது. என்ன காரணம் அப்படின்னா, சில உயிரினங்கள் வந்து மனிதனோட உறவாடக்கூடியது. இப்ப கோழி, நாய், ஆடு, மாடு இதெல்லாம் மனிதனோட உறவாடக்கூடிய பொருள். நீ கூப்பிட்டா வர்றது, நீ கறந்தா கறக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடிய பொருள். அப்போ உங்ககிட்ட உறவாடக்கூடிய பொருள் எல்லாம் அசைவம், உங்ககிட்ட உறவாடாத பொருள் எல்லாம் சைவம். எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது, உயிர் எல்லாம் ஒண்ணு கூட உருவாகாது. ஆனா உயிர் இருந்தாலும் அது சைவமாகுது, இது அசைவமாகுது. ஏன் அசைவமா இருக்குது? அதனாலதான் சொல்றோம், சாத்வீக உணவு அருந்து. ஆன்மீகத்துல தெய்வ வழிபாட்டுல போறவன் சாத்வீக உணவு அருந்தணும்.
உன் தகப்பன் செய்தது தர்மம் என்றா நினைக்கிறாய்?
வேறென்ன?
அது வெறும் தானமடா மடையா.
ஆ? தானம் வேறு தர்மம் வேறோ?
நிச்சயமாக ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து கொடுப்பதற்கு பெயர் தானம். எந்த பலனையும் எதிர்பாராமல் செய்வதற்கு பெயர்தான் தர்மம்.